சுயசார்புள்ள இந்தியாவிற்காக பழைய தங்க நகைகளை மாற்றும் திட்டத்தை முன்னெடுக்கும் தனிஷ் மற்றும் சச்சின் டெண்டுல்கர். டாடா குழுமத்தின் ஒரு அங்கமான தனிஷ் இந்தியாவில் அதிக நம்பிக்கைக்குரிய ஆபரண பிராண்டாக திகழும் நிலையில், இந்நாட்டில் பழைய தங்க நகைகளை புதிய நகைகளாக மாற்றும் இந்நாட்டின் மிகப்பெரிய இயக்கத்தை தொடங்கி தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. அனைத்து அம்சங்களிலும் நிலைகளிலும் சுயசார்பு என்ற இலக்கை நோக்கிய இந்தியாவின் இயக்கத்திற்கு ஆதரவளிப்பது இதன் நோக்கமாகும். இந்தியாவின் உண்மையான தங்க இருப்புகள் தங்க சுரங்கங்களில் இல்லை, மாறாக நாடெங்கிலும் உள்ள இந்திய மக்களின் வீடுகளில்தான் அவைகள் இருக்கின்றன. இந்திய இல்லங்களில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரம் டன்கள் தங்கம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கும் நிலையில், அந்த பிரம்மாண்டமான சொத்தும் வளமும் பெரும்பாலான நேரங்களில் வீடுகளுக்குள்ளேயே வேறு ஆதாய பலன்களை வழங்காமல் பூட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவின் தேவையில் ஏறக்குறைய தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் என்ற அளவிற்கு தங்கம் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. சுயசார்பு என்ற நம் நாட்டின் குறிக்கோள் இலக்கை அடைவதற்கான பயணத்தின் வேகத்தை இந்த இறக்குமதி தங்கத்தின் மீதான சார்ந்திருப்பு மெதுவாக்குகிறது. இந்த முரண்பாடுக்கு தீர்வு காணும் விதத்தில் தங்களிடம் ஏற்கனவே இருக்கின்ற தங்க ஆபரணங்களின் மதிப்பை வெளிக்கொணருமாறு குடும்பங்களை தனிஷ் ஊக்குவிக்கிறது. பழைய தங்க நகைகளை புதிய நவீன வடிவமைப்புகளாக மாற்றிக்கொள்வதன் மூலம் நம் நாடு தங்க இறக்குமதிக்காக பிற நாடுகளை சார்ந்திருக்கும் நிலையை குறைக்கிறது. நாட்டின் நலன் சார்ந்த இந்த குறிக்கோளை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த இயக்கத்தின் மைய மதிப்பீடுகளை முன்னிலைப்படுத்தவும் நம்பிக்கை, நேர்மை மற்றும் ஒருமைப்பாட்டுடன் ஒருங்கிணைத்து பார்க்கப்படுகின்ற பிரபல ஆளுமையான கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கருடன் தனிஷ் இணைந்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை அனைத்து கேரடேஜ்களிலும் பழைய தங்க நகைகளை மாற்றும் போது பூஜ்ய பிடித்தம் என்ற சிறப்பு சலுகையை நுகர்வோர்களுக்காக தனிஷ் முதன்முறையாக வழங்குகிறது. தேச நலன் மீது அக்கறையுடன் சுயசார்பை ஆதரிக்கும் இந்த சிறப்பான முயற்சியில் ஒவ்வொரு இந்தியரும் பங்கேற்பதை இத்திட்டத்தின் மூலம் தனிஷ் எளிதாக்கியிருக்கிறது.
Blockbuster exchange offer. So அது வந்து நீங்கள் இப்படி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச கிரிக்கெட் ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கரோட சேர்ந்து அவரோட பார்ட்னர்ஷிப் பண்ணி நம்ம இந்த கேம்பெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல் இண்டியா லெவலில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டைட்டன் வந்து ஒரு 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 டாட்டாவோட குழுமத்திலிருந்து, டாட்டாவோட ஃபேமிலியிலிருந்து வந்து ரன் ஆகிட்டு இருக்கிற பிஸ்னஸ். அதில் தான் வந்து தனிஷ்க் இருக்குது, இந்தியாவோட ட்ரஸ்டட் ஜுவல்லரி பிராண்டு. ஸோ அந்த ஒரு ஹவுஸ் ஆஃப் டாட்டாலேருந்து வந்த ஒரு தனிஷ்கிலேருந்து தென் வந்து நம்ம கிரிக்கெட் ஜாம்பவான் கூட சேர்ந்து இந்த கேம்பெயினை முன்னெடுத்து போகிறதுல வந்து நாங்கள் வந்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதிலோட ஆஃபர் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு கேரட்லேருந்து ஒம்பது கேரட் வரைக்கும் கஸ்டமர் எந்த விதமான கழிவும் இல்லாமல் அவங்களோட பழைய கோல்டு கொடுத்து புது கோல்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம் இந்த ஃபெஸ்டிவல் பீரியடில். இந்த ஆஃபர் வந்து அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இது கூட கஸ்டமர் வாங்கக்கூடிய ஒரு கிராமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வரைக்கும் பர் கிராமுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இது கூட அடிஷ்னலாக வந்து பெஸ்ட்டு கோல்டு ரேட்டுங்கிற ஒரு ஆஃபரில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து கோல்டு ரேட் இன்னைக்கு பிளாக் பண்ணிக்கிட்டு, ஸோ கடைசியாக வந்து இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து வாங்குறாங்கன்னா அந்த இந்த ரெண்டு நாளுக்குள்ளே இருக்கிற கோல்டு ரேட்டில் எது வந்து அவங்களுக்கு வந்து பெனிஃபிஷியலாக இருக்கோ அந்த கோல்டு ரேட்டில் அவங்க வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மூணு ஆஃபரும் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கஸ்டமர் தனிஷ்க் கஸ்டமர்ஸ்க்கு அக்ராஸ் இந்தியா இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபத்தி நாலு ஷோரூம் இருக்குது. இந்த அறுபத்தி நாலு ஷோரூமே நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போய் வாங்கிக்கலாம். இங்கே அண்ணா நகரில் நம்ம ஷோரூம் இருக்குது, வந்து ஈஸ்ட் வெளியிலையும் நமக்கு இன்னொரு ஷோரூம் இருக்குது இந்த மதுரையில். இது போக உங்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்பரண்டான வெளிப்படைத்தன்மையான எக்ஸ்சேஞ்ச் ப்ராசஸ் தனிஷ்கில் வந்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ கேரட் மீட்டர் இருக்குது, அதில் மெஷர் பண்ணிவிட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து உருக்கிட்டு அந்த பழைய கோல்டை அதுக்கான எக்ஸாக்ட் வேல்யூ அரைவ் பண்ணி கஸ்டமருக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட் வந்து இது வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து அவங்களோட பழைய கோல்டை வந்து கொடுத்துட்டு புது கோல்டை வந்து வாங்குறதுனால எக்கனாமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுயசார்பு எக்கனாமி டெவலப் பண்ணுறதுக்காக ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு கேம்பெயின் தான் இது, ஒரு முன்னெடுப்பு தான் இது. ஸோ அதனால் இம்போர்ட் பண்ணுற கோல்டோட வேல்யூ, மீன் இம்போர்ட் பண்ணுற கோல்டை குறைச்சிட்டு நம்ம இங்கே இருக்கிற பழைய கோல்டே வந்து லாக்கரில் இருக்கிற வீட்டில் இருக்கிற கோல்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ இதில் இதில் மற்ற இதெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்கள் வீட்டில் ப்ளஸ் பேங்க் லாக்கர்லன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து இருபத்தி ஐயாயிரம் டன்னுக்கு மேலே பழைய கோல்டு இருக்குது. ஸோ அந்த கோல்டை வந்து கொடுத்துட்டு புது கோல்டு வாங்குறதுனால அந்த பழைய கோல்டுக்கும் வேல்யூ அதிகமான வேல்யூ கஸ்டமர்ஸ்க்கு கிடைக்கும். ஏன்னா அவங்கள வெவ்வேறு கோல்டு ரேட்டில் வாங்கியிருப்பாங்க. இப்போ இருக்கிற கோல்டு ரேட் மாற்றிக்கிறப்ப அதுக்கான அதிகபட்ச மதிப்புன்றது ஒன்று கிடைக்கும். அது இல்லாமல் நம்மக்கிட்ட புது டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அகல்யம்னு ஒரு புது கலெக்ஷன் ஒன்று புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த விளக்க பேஸ் பண்ணி ஒரு கலெக்ஷன், ப்ளஸ் அது இல்லாமல் டைமண்ட், பிளாட்டினம், சாலிட்டர் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதை கொடுத்துட்டு கஸ்டமர் அவங்களுக்கு தேவையான நகையை வாங்கிக்கலாம். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து இந்த பீரியடில், ஃபெஸ்டிவல் பீரியடில் கஸ்டமர் வந்து கிடைக்கும்.
இப்போ சார், ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு வெரைட்டிஸ் மாறும். மதுரையை சார்ந்த கலாச்சாரத்துக்கு தகுந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்
கண்டிப்பாக இருக்குது சார். அதுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது சார். என் பேர் வந்து சந்திரசேகர், சர்க்கிள் பிஸ்னஸ் மேனேஜராக இருக்கார். அவர் பேர் அருண் ஜோஷுவா, அவர் வந்து ஏரியா மேனேஜராக.